லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
விருத்தாச்சலம் அருகே பிரதம மந்திரி குடியிருப்பு திட்ட வீடுகள் வழங்கியதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பாலக்கொல்லை ஊராட்சியில் 2021-22 ஆண்டுக்கான பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தில் முறைகேடான வகையில் பணம் பெற்றுக்கொண்டு இறந்தவர்கள் பெயரில் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக களர்குப்பம் கிராமத்தை சேர்ந்த மாரிமுத்து என்பவர் பாலக்கொள்ளை ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா மணிவண்ணன் மற்றும் ஊராட்சி செயலாளர் குப்புசாமி ஆகியோர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுத்திருந்தார். அந்த புகார் மனுவில் அரசு ஆவண பயனாளிகளின் பட்டியலின்படி களர்குப்பம் கிராமத்தை சேர்ந்த இறந்த பயனாளியான கலியமூர்த்தி மற்றும் சாமிக்கண்ணு ஆகிய இருவர் பெயரில் வீடு வழங்கி வீடு கட்டாமலேயே கட்டப்பட்டதாக சட்டவிரோதமாக அரசிடமிருந்து தொகை வழங்கப்படுவதாகவும் இதுபோல மேலும் 3 பேருக்கு சட்டவிரோதமாக உதவியிருப்பதாகவும் மனுதாரர் புகார் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மனுவை விசாரித்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாரிமுத்து கூறியுள்ளார்.
அரசு ஏழை எளிய மக்களுக்கு வழங்கக்கூடிய பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா ஊரக திட்டத்தின் இறந்தவர்களுக்கு வீடுகள் வழங்கியும் மற்றும் வீடுகள் கட்டாமலேயே அரசிடமிருந்து தொகையை பெற்று பல்வேறுபட்ட வகையில் முறைகேடுகள் செய்தும், ஆதி திராவிடரை இதர பட்டியலில் சேர்த்து ஆதி திராவிடர் என்று வீடுகள் வழங்கியும், இது போன்ற பல்வேறுபட்ட முறைகேடுகளை செய்து கூட்டு கையாளல் செய்துள்ளனர். அதாவது ஊராட்சி செயலாளர் மற்றும் கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுடைய உறுதுணையோடு கூட்டு கையாளல் செய்துள்ளனர். இது சம்பந்தமாக நான் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திற்கு புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் நான் பேராண்மை சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு இது சம்பந்தமாக பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளேன். அதனால் சம்பந்தப்பட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் நீதிமன்றமும் மேற்படி பாலக்கொல்லை ஊராட்சி மீது சரியான முறையான நடவடிக்கை எடுத்து அந்த ஊழலை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அரசிடமிருந்து முறைகேடாக பெற்ற தொகையை அரசுக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.